வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இஷாரா செவ்வந்தி உள்ளிட்டோரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க காவல்துறை முடிவு. மீண்டும் அதிர்ச்சி கொடுத்த தங்கத்தின் விலை. மலேசியாவில் புதிய வகை கொரோனா மர்ம காய்ச்சல், ஆறாயிரம் மாணவர்கள் பாதிப்பு. கொழும்பில் கனமழை, நீரில் மூழ்கும் இருபது இடங்கள் அடையாளம். தொடர்வன இலங்கை செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்த மூன்று பேர் கொண்ட குழுவை நியமிக்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த குழுவில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரண, ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா ஆகியோர் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் பல கட்சி முறையிலான ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு வருவது ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடு என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. மலேசியாவில் அண்மையில் நடைபெற்ற ஆசிய அழகு கலை மற்றும் சிகை அலங்கார போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த அழகு கலை நிபுணர்கள் சிறப்பாக செயல்பட்டு ஐந்து பதக்கங்களை வென்றிருந்த நிலையில் அவர்கள் நேற்றைய தினம் இரவு தாய்நாட்டை வந்தடைந்தனர். இதன்போது அவர்களை சர்வதேச இசை கல்லூரிக்கான பயிற்சி நிலையத்தின் இலங்கைக்கான தூதுவரான பிதா அருட்கலாநிதி எஸ் சந்துரு பெர்னாண்டோ மலர்ச்செண்டு கொடுத்து வரவேற்றார். இலங்கையின் சார்பில் போட்டியிட்டவர்களில் யாழ்ப்பாணம் கொக்குவிலை சேர்ந்த சுலக்ஷனா சஞ்சீவன் குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்று இரண்டு பதக்கங்களை தனது பெயரில் பதிவு செய்துள்ளார். இதன்போது இரட்டை பதக்கங்களை வென்ற சுலக்ஷனா சஞ்சீவன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு அழகுக்கலை போட்டி நிகழ்ச்சியில் பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த இருநூறிற்கும் அதிகமான போட்டியாளர்களுடன் போட்டியிட்டு பதக்கம் வென்றது இலங்கைக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விடயமாகும். மேலும் அடுத்த வருடமும் இப்போட்டியில் கலந்து கொண்டு அதிக அளவு பதக்கங்களை வெல்வதற்கு நாங்கள் உத்வேகம் உள்ளோம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் தொடர்ந்து போட்டியில் ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த பதினான்கு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்று போட்டியில் இருந்ததுடன் இலங்கை குழுவின் இந்த வெற்றி சர்வதேச அளவில் நாட்டின் அழகுக்கலை திறனை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இப்போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த ஏழு அழகுக்கலை நிபுணர்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் அவர்களை இலங்கையின் அழகுக்கலை நிபுணரும் பயிற்சியாளருமான கயல்விழி ஜெயபிரகாஷ் அழைத்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சீரற்ற வானிலை தொடர்ந்துள்ள நிலையில் அதிக மழையினால் கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் நீரில் மூழ்கும் இருபதற்கும் அதிகமான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி ஆமர் வீதி மற்றும் மருதானை டீன்ஸ் மாவத்தையை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் நீரில் மூழ்கும் இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. நீரை வெளியேற்றுவதற்கான வடிகான் கட்டமைப்பு அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே இந்த நிலைமைக்கான காரணம் என கொழும்பு மாநகர சபை சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களை சீர் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பலத்த காற்று மற்றும் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லி மீட்டரிலும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் இவ்வாறு மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி உட்பட நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஆறு பேரிடம் மேலும் விசாரணைகளை நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் அறுவர் நேற்று மாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இதில் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற இரு சந்தேக நபர்களும் குற்ற புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் தங்கத்தின் விலை இன்று மேலும் பத்தாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு இன்றைய தங்க விற்பனை நிலவரம் தெரிவித்துள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது நேற்றைய நாளில் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டிருந்தது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கேரட் பவுன் தங்கத்தின் விலை இன்று மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எண்ணூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது நேற்றைய நாளில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை நான்காயிரத்து இருநூற்றி முப்பது அமெரிக்க டாலரை அடைந்துள்ளமையினால் இவ்வாறு தங்க விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அடுத்து வருவன உலக செய்திகள். ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் வாங்குவதை நிறுத்திவிடுவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதி அளித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த கருத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு விளக்கம் அளித்துள்ளது.
எனினும் ட்ரம்பின் கருத்தை உறுதிப்படுத்துவதோ அல்லது மறுக்கவோ இல்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாக மோடி உறுதியளித்துள்ளார் என்பது குறித்தும் அவர் நேரடியாக பதிலளிக்கவில்லை. அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மசகு எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியில் இந்தியா ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தில் உள்ளது. நிலையற்ற எரிசக்தி சூழலில் இந்திய நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பதே எங்கள் நிலையான முன்னுரிமையாக இருந்து வருகின்றது. நிலையான எரிசக்தி விலை மற்றும் பாதுகாப்பான விநியோகங்களை உறுதி செய்தல் ஆகியவை நமது கொள்கையின் இரட்டை இலக்காக இருக்கின்றன. இதில் சந்தை நிபந்தனைகளை பொறுத்து நமது ஆற்றல் ஆதாரங்களை விரிவுபடுத்தும் மற்றும் பொருத்தமான முறையில் பன்முகப்படுத்துதல் ஆகியவை அடங்கும். அமெரிக்காவை பொறுத்தவரை பல ஆண்டுகளாக எங்கள் எரிசக்தி கொள்முதலை விரிவுபடுத்த நாங்கள் முயற்சித்து வருகின்றோம். தற்போதைய அமெரிக்க நிர்வாகம் இந்தியாவுடனான எரிசக்தி ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதில் ஆர்வம் காட்டியுள்ளது. இது தொடர்பான பேச்சுவார்த்தை தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. வெளிவிவகார அமைச்சகத்தின் இந்த அறிக்கையில் ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாக ட்ரம்பிடம் பிரதமர் மோடி உறுதி அளித்தாரா இல்லையா என்பது குறித்து நேரடியாக தெரிவிக்கப்படவில்லை. மாறாக இந்தியாவின் எரிசக்தி கொள்முதல் முடிவுகள் அதன் தேசிய நலன்களை அடிப்படையாக கொண்டவை என்பதை வலியுறுத்தப்பட்டுள்ளது. மலேசியாவில் அதிகரித்து வரும் புதிய வகை கொரோனா மற்றும் மர்ம காய்ச்சல் காரணமாக நாடு முழுவதும் சுமார் ஆறாயிரம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பல பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. மலேசியாவில் அண்மையில் எக்ஸ் எஃப் ஜி என்ற புதிய வகை கொரோனா தொற்று பரவி வருகின்றது. இந்த வகை கொரோனா இந்தியாவில் சில மாதங்களுக்கு முன்னர் அடையாளம் காணப்பட்டது. இந்த கொரோனா பரவலுடன் இன்ஃபுளுன்சா பாதிப்பு பலரிடம் உறுதி செய்யப்பட்டுள்ளதுடன் மர்ம காய்ச்சலும் அதிகரித்து வருகின்றது. பாடசாலைகளில் இந்த காய்ச்சல் பரவல் ஒரே வாரத்தில் பதினான்காக இருந்த நிலையில் தற்பொழுது தொன்னூற்றி ஏழு கொத்தணிகளாக அதிகரித்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சுமார் ஆறாயிரம் மாணவர்கள் இந்த மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக பல பகுதிகளில் உள்ள பாடசாலைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்காலிக அடிப்படையில் மூடப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டு அரங்கில் வியாழக்கிழமை நடைபெற்ற இங்கிலாந்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஐசிசி மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டி மழையினால் இடையில் கைவிடப்பட்டது. மழையினால் தடைப்பட்டு சுமார் நான்கு மணித்தியாலங்களின் பின்னர் மீண்டும் தொடர்ந்து இந்த போட்டி அணிக்கு முப்பத்தி ஒரு ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டது. முப்பத்தி ஒரு ஓவர்கள் நிறைவில் இங்கிலாந்து ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. எனினும் பாகிஸ்தானின் வெற்றி இலக்கு டக்வெர்த் லூயிஸ் முறைமை பிரகாரம் முப்பத்தி ஒரு ஓவர்களில் நூற்றி பதிமூன்று ஓட்டங்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதிலுக்கு திறமையாக துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் ஆறு தசம் நான்கு ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தது போது மழை மீண்டும் குறுக்கிட்டதால் ஆட்டம் இரவு ஒன்பது தசம் மூன்று இரண்டு மணிக்கு இரண்டாவது தடவையாக தடைப்பட்டது. ஓமைமா அலி பத்தொன்பது ஓட்டங்களுடன் முனிஃபா அலி ஒன்பது ஓட்டங்களுடனும் ஆட்டம் இழக்காதிருந்தனர். சிறுமழை தொடர்ந்தும் பெய்ததால் ஆட்டம் கைவிடப்பட்டதாக இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. முன்னதாக இப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட இங்கிலாந்து முப்பத்தி ஒரு ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றது. பாகிஸ்தானின் துல்லியமான பந்து வீச்சில் சரிவு கண்ட இங்கிலாந்து இருபத்தி ஐந்து ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை பெய்ததால் பிற்பகல் நான்கு நாற்பத்தி மூன்று மணிக்கு ஆட்டம் தடைப்பட்டது. மழை ஓய்ந்த பின்னர் இரவு எட்டு முப்பது மணிக்கு மீண்டும் ஆட்டம் தொடர்ந்த போது அணிக்கு முப்பத்தி ஒரு ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டது. எஞ்சிய ஆறு ஓவர்களில் இங்கிலாந்து மேலும் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று மொத்த எண்ணிக்கையை நூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களாக உயர்த்தியது. மத்திய வரிசையில் சார்லி டீன், எமி ஆர்லட் ஆகிய இருவரும் எட்டாவது விக்கெட்டில் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பகிர்ந்து இங்கிலாந்து அணியை கௌரவமான நிலையில் இட்டனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.